சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாகிறது. இந்த இயற்கை பேரிடர் நேர்ந்திருக்கிற இந்த தருணத்திலும் இந்த நிகழ்வு ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வு என்கிற அடிப்படையில் கருவி நிறுவனம் மிகுந்த சமூக பொறுப்போடு மிகவும் அமைதியான முறையில் இந்த நிகழ்வை அனுஷ்டிக்கிறது என்கிற அந்த தகவலை நாங்கள் வெளிப்படுத்திக் கொண்டு இப்பொழுது இது ஆரம்பமாகின்றது. முதல் சுடரினை ஏற்றி வைக்குமாறு எஸ் சுதர்சன் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றி சிறப்பிக்கும் வண்ணம் அன்போடு அழைக்கிறோம். அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது வரவேற்பு.
உள்ளூராட்சி ஆணையாளர் திரு சுதர்சன ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் கருவி நிறுவனம்.
இந்த சமூகத்திலே அவர்கள் நம்மோடு கலந்து வாழ்வதற்கு இந்த சமூகத்தின் பெரியவர்கள், இந்த சமூகத்தில் இருக்கின்ற அருமையான ஒவ்வொருவரும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விசேடமாக இந்த கருவி நிறுவனம் இத்தகைய மாற்று திறன் கொண்டவர்களுடைய ஆளுமைகளை இனம் கண்டு அவர்களை நல்வழிப்படுத்தி இந்த சமூகத்திலே தங்கி வாழ்கின்ற தன்மையை தவிர்த்து ஒரு
இந்த நிகழ்வு என்னத்திற்காக தொடங்கப்பட்டதோ, உலக மாற்றுத்திறனாளிகள் தினமாக அறிவிக்கப்பட்டதோ, அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வானது சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றதோடு ஒரு சமூகத்தை ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் அமைவதனால் இந்த நாளிலே இந்த நிகழ்வை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அமைக்க வேண்டும். ஏன் கருவிக்கு கட்டடம், நிரந்தர கட்டடம் ஒன்று வேண்டும் என்ற கேள்விகள் எழாமல் இல்லை. ஆனால் நாங்கள் சர்வதேச நிதி நிறுவனங்களை, சர்வதேச அமைப்புகளை நாங்கள் நாடிய போது அவர்கள் முன்வைத்த ஒரு கோரிக்கை, உங்களுக்கென்றொரு சொந்த இடம் இருக்கிறதா என்ற கேள்வியை முன்வைத்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இந்த கருவிக்கென்றொரு சொந்த கட்டடத்தை நிறுவ வேண்டும் என்ற அந்த முனைப்பிலே ஈடுபட்டோம்.
பிரச்சனை எனக்கு கூட.
நாங்கள் உங்களுக்காக எங்களுடைய நேரங்கள், காலங்கள் அனைத்தையும், உண்மையில் இப்ப இருக்கிற பொறுப்புகள் அனைத்தையும் கொஞ்சம் தவிர்த்து இங்கே வந்து நிற்பதற்கு மூல காரணம் உங்களை நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்பதுதான். உங்களுடைய குறைகள் அல்லது உங்களுக்கு ஏதாவது நாங்கள் எங்கள் பக்கத்திலிருந்து செய்யக்கூடியனவற்றை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த விருப்பம் நிச்சயமாக எங்களிடம் இருக்கின்றது. இதுவரைக்கும் ஒரு மூன்றரை கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட செயற்திட்டங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று. அப்ப அது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்படியான ஒரு செயற்திட்டங்கள் நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பங்களும் அவாவும். மனிதாபிமானம் செத்துக்கொண்டு போகின்ற இந்த காலத்தில்.
அரசு திணைக்களத்தினுடைய மாற்றுத்திறனாளிகள், இதற்கு முதல் எங்களை, நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எங்களை அழைத்த சொற்பதங்கள் அங்கவீனமாவர், விழுப்புணடைந்தோர். இன்று மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறமை உடையோராக நாங்கள் பரிணமித்து நிற்கின்றோம். இது மாற்றுத்திறனாளிகளாகிய எங்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம். நான் ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், இன்றைக்கு இருபது வருடங்களுக்கு முன் இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ஆளுமை, இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய திறமை, அவர்களுடைய நிர்வாக பக்குவம் எல்லாமே நான் நேரிலே கண்டவன். இங்கு இருக்கின்ற அதிகளவான மாற்றுத்திறனாளி நண்பர்களோடு நான் ஒன்றாக பயணித்த காலம் இருக்கின்றது. அவர்களுடைய திறமை, அவர்களுடைய பொறுப்புணர்வு எல்லாமே எனக்கு தெரியும். அவர்களுடைய இடங்களுக்கு செல்கின்ற போது அது ஒரு அலுவலகமாக அலுவலகமாகவோ அல்லது அவர் அது ஒரு வேலை செய்கின்ற இடமாகவோ அங்கே காணக்கூடியதாக இருக்காது. அது ஒரு யுத்தம் முடிவிட்ட போது இந்த மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் இந்த சமூகத்துக்குள்ளேயே மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றோம், மிகப்பெரிய வலிகளை எதிர்கொண்டிருக்கின்றோம், மிகப்பெரிய துன்பங்களை இழந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய சுமைகளை தாங்கி நிற்கின்றது.
தேவராஜா சார் அவர்களே.
சரி சரி சரி, நன்றி.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுடைய தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான அந்த கருப்பொருள் சமூக முன்னேற்றத்திற்காக மாற்றுத்திறனாளிகள் உள்ளடக்கிய சமூகங்களில் உண்மையில் ஒரு காலம் இருந்தது, மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு பார்வையிலே இருந்த தன்மை தற்போது முற்றுமுழுதாக மாறிவிட்டது. மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள்.
இப்பொழுது இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பு நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்கிறது. இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டிழப்பை நெறிப்படுத்துமாறு கருவி நிறுவனத்துடைய கணக்காளர் திருமதி ரமிதா அவர்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளையிலே இந்த இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டுகளை நாங்கள் தனியாகவும் நாங்கள் எல்லோரும் இணைந்து கூட்டாகவும் விற்பனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். உண்மையில் ஒரு தனி ஒருவராக அதிகமான அதிர்ஷ்ட லாப சீட்டுகளை விற்பனை செய்த அபிவிருத்தி முகாமையாளர் அன்பழகன் அவர்களையும் நாங்கள் இந்த பணி நெறிப்படுத்தலில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். பரிசுகள் அனைத்தும் வெற்றியாளர்களுக்காக அலுவலகத்திலே காத்திருக்கின்றன. எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளருடைய கரங்கள் முதலாவது வெற்றியாளரை இங்கே தெரிவு செய்ய இருக்கிறது. பார்ப்போம். முதல் முதலாவது வெற்றியாளர்.
வெற்றியாளர் ஆர் சயந்தன், பாரிநகர், வவுனிக்குளம், நம்பர் இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு.
ஆம், உண்மையில் ஒரு ஒரு அதிகஷ்ட பிரதேசம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலிருந்து ஒரு வெற்றியாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், சயந்தன். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம்.
கவிதை போட்டிகளை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இவ்வாண்டும் அந்த போட்டிகளை நடாத்தியிருந்தது. அந்த போட்டிகளில் பங்கு பெற்றிய அனைவருக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் அதில் வெற்றி பெற்று இங்கு வந்து அந்த பரிசுகளை பெற்று கொண்டவர்களுக்கும் எமது நன்றிகளினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.